ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த மின் கட்டண விஷயமா ரெண்டு சூப்பரான அப்டேட் பார்க்கலாம். மின்சார வாரியம் ரெண்டு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன மேட்டர்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டில் இபி ரீடிங் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அதிகமாக அமௌண்ட் செலுத்துகிற மாதிரி இருக்குது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ யூனிட் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு மாதமாக வந்து மாற்றினாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இபி அமௌண்ட்டுக்கான சார்ஜஸ் டேரிஃப்லாம் கம்மியாகும். இது வந்து திமுக பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மாதம் மாதம் இந்த இபி ரீடிங் எடுக்கும் நடைமுறையை வந்து கொண்டு வரப்போகிறோம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகி இருக்குது. ஆனால் இன்னுமா பார்த்தீங்கன்னா இது நடைமுறைக்கு வரலை. இப்போ தான் அதுக்கான ஸ்டெப்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வீடு வீடாக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தம் திட்டம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து கூடிய சீக்கிரம் முடியும் சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தமிழக பட்ஜெட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தம் பணிகள் நடந்து முடிஞ்ச அப்புறமா மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிடும் நடைமுறையை வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு தகவல் கொடுத்தாங்க. இதற்காக முதல் கட்டமாக என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஒரு கோடி வீடுகளுக்கு மட்டும் அந்த ஸ்மார்ட் மீட்டர்லாம் பொருத்தப்பட்டு பரிசோதிக்கும் முறையை வந்து கொண்டு வர போகிறாங்க. மாதம் மாதம் வந்து மின் கட்டணம் கணக்கிட போகிறாங்க. இதனால் வரும் ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறமா தமிழ்நாடு முழுக்க மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிடும் நடைமுறையை வந்து செயல்படுத்த தமிழ்நாடு அரசு வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து வரப்போகுது. ஒன்ஸ் இந்த கணக்கீட்டு முறையை அமல்படுத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த இபி டேரிஃப்லாம் ரொம்ப கம்மியாகும். ஏன்னா நீங்கள் வந்து ஐநூறு யூனிட்டு கம்மியாக இபி யூனிட் செலவு பண்ணிங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டு கம்மி. ஐநூறு யூனிட்டுக்கு மேலே போச்சிங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டு வேறு. சப்போஸ் ரெண்டு மாதம் சேர்த்து கணக்கிடுறப்போ கண்டிப்பாக நிறைய வீடுகளை பார்த்தீங்கன்னா ஐநூறு யூனிட்டு கிராஸ் ஆகிருக்கும். இப்போ மாதம் மாதம் எடுக்கிறப்ப கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு நானூறு யூனிட்டுக்குள்ளே கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கான டேரிஃப் கம்மியாக இருக்கும். ஸோ மேபி வந்து இப்போ இது நடைமுறை கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த இலவசமாக நூறு யூனிட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது நடைமுறையில் இருக்குமா இல்லையான்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, மின்சாரத்துறை ரொம்பவே நஷ்டத்தில் போகுது அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து இந்த டேரிஃப்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ இன்னும் வந்து இந்த மந்த்லி இபி ரீடிங் எடுக்கும் முறை கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து நஷ்டம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எப்படி இதை அமல்படுத்த போகிறாங்க, கவர்மெண்ட்டுக்கும் மக்களுக்கும் எப்படி சாதகமாக இருக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த மேட்ரு வந்து தமிழ்நாடு முழுக்க கம்மிங் சாட்டர்டே அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சிறப்பு முகாம் வந்து நடத்த போகிறாங்க. அந்த சிறப்பு முகாமில் மின்சாரம் தொடர்பான எல்லா புகார்களும் பொதுமக்கள் தெரிவிக்கலாம். இது விஷயமா மின்சார வாரியம் வந்து அஃபிஷியலாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது விஷயமா தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன போட்டிருக்குன்னா, மின் நுகர்வோர் மற்றும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மின் கட்டண தொகையாகட்டும், மின் மீட்டர்கள், குறைந்த மின் அழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுறது, இது மாதிரி எல்லா மின்சாரம் தொடர்பான புகார்கள் இருக்கும் பட்சத்தில் அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு வரும் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க எல்லா இபி ஆஃபீஸ்லேயும் ஒரு நாள் சிறப்பு முகாம் செய்ய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மின் மீட்டர்கள், அப்புறம் குறைந்த மின் அழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுறது, இது மாதிரி எல்லா மின்சார தொடர்பான புகார்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு நுகர்வோர் மற்றும் பொதுமக்களுக்கு தீர்வு தொடர்பான விவரங்கள் தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டை மிஸ் பண்ணுறாதீங்க. மின்சார தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா டேரெக்டாக இபி ஆஃபீஸில் போயிட்டு இந்த முகாமில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.